Man and தீஃப்னு சின்னோண்டு படம் நடுவர் அவர்களே, இத்தினோண்டு படம். ஒரு அழகான பொண்ணு வந்து ஒரு பெஞ்சில் உட்கார்றா. அழகான பொண்ணு ஒரு ஹேண்ட்பேக்கோட உட்கார்றா. ஒரு பையன் வந்து இவ்வளோ அழகான பொண்ணு உட்காந்துருக்காளேன்னு சொல்லி பக்கத்தில் வந்து உட்காந்துக்கிறான். ஒருத்தர் என்ன பண்ணுறான், நைஸாக ஓடி வந்து பேகு தூக்கின்னு ஓடுறான். ஒரு திருடன் இளம் பெண்ணோட பேக்கை தூக்குறான்னு நினச்சி அந்த பையன் விரைந்து ஓடி திருடனை பிடிக்கிறான். பிடிச்சிக்கிட்டு அந்த பேக்கை எடுத்துகிட்டு வந்து பொண்ணுகிட்ட கொடுக்குறான். அந்த பொண்ணு என்ன பண்ணுறா, பேக்கை வாங்கிக்கிட்டு இந்த இளைஞனை அப்படியே கட்டி பிடிக்கிறான். கட்டி பிடிச்ச உடனே ஒரு பொம்பளை புள்ள கட்டி பிடிச்சா எப்படி இருக்கும், சந்தோஷமாக இருக்கான். கட்டி பிடிச்சி உடனே நன்றி அப்படிங்கிறான். இப்போ ட்ரெயின் வந்துடுது, ஏறி போகணும். இந்த சின்ன பையன் ட்ரெயினில் ஏறிடுறான். ஏறி ட்ரெயின் புறப்பட்டு கொஞ்சம் தூரம் வந்த உடனே பின்னாடி பார்க்குறான், பர்ஸை காணும், பர்ஸை காணும். ட்ரெயின் வேகம் எடுக்குது. பிளாட்ஃபாரத்தில் பார்த்தா அந்த பேக்கை பறி கொடுத்த பொண்ணும் திருடனவனும் சந்தோஷமாக பேசிக்கிட்டே போகிறாங்க. இவன் பர்ஸில் இருக்க பணத்தை ரெண்டு பேரும் பிரிச்சுக்கிறாங்க. இந்த கதை வேறு ஒன்றும் இல்லை, திருடுற மாதிரி திருடி கொடுக்குற மாதிரி கொடுத்து திருடுனது இந்த நாட்டினுடைய மத்திய அரசும் மாநில அரசும் என்பதை நீங்கள் தயவு செய்து மனசில் வைக்கணும். ரெண்டுமே குப்பையா, யாரை போய் வீட்டை வீட விடங்கிற, ரெண்டுமே குப்பை. கீழே ஒரு குப்பை, மேலே ஒரு குப்பை. என்ன வித்தியாசம்? இது மக்கும் குப்பை, அது மக்கா குப்பை. உங்களுக்கு என்ன புரியுதுன்னு எனக்கு தெரியல.
அடுத்து பட்டிமன்ற தலைப்பை மாற்றிடலாமா? சமுதாய பிரச்சனைக்கு பெரிதும் காரணம் மக்கிய குப்பையா மக்காத குப்பையா? நல்லா இருக்கும், அருமையாக பேசலாம். குப்பைகள் பலவிதம் அப்படின்னு தொடங்கலாம், அருமையாக இருக்கு.
ஒரு சினிமா படத்தில் ஒரு வசனம் வரும். ரவுடி பசங்கள்லாம் உட்காந்து ஒரு ஸ்கூலில் சரக்கு அடிப்பாங்க. போலீஸ்காரர் போனால் குத்துவாங்க மூஞ்சியில், ரத்தம் வழிஞ்சிரும். கதாநாயகனுக்கு செய்தி போயிடும். அவர் ஜீப்பில் வந்து இறங்கி அந்த வில்லெல்லாம் கையை பிடிச்சி மூஞ்சில் குத்தி கையை கட்டி, ஏய் சொல்கிறா அப்படிம்பாரு. எது ரைம்ஸு சொன்னார் பாரு நடுவர்களுக்கு, ரைம்ஸ் சொல்லுவாங்க. டிங்கிளு டிங்கிளு லிட்டிலு ஸ்டாரு அப்படிம்பாங்க. அப்போ தான் அந்த ஹீரோ சொல்லுவான், ஏய் ரவுடியாக இருக்கிறது ஈஸிடா, மூணாம் கிளாஸ் படிக்கிறது கஷ்டம்டா என்ற வசனம் படத்தில் வரும். என்னுடைய வேதனை என்ன தெரியுமா? ஒரு சினிமா இயக்குனருக்கு மூணாவது வகுப்பு படிப்பது கஷ்டம் என்பது தெரிகிறது. ஆட்சியாளர்களுக்கு மூணாவது வகுப்பு படிக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு அரசு தேர்வு வைக்க போது சொல்றானே, இவர்களல்லவா கேடு கெட்டவர்கள். யோசிக்க வேண்டாம் பண்ணீங்க. அப்போ அதீத ஆசைகளை இந்த சமூகம் உருவாக்கிட்டே இருக்குங்க. அதீத ஆசைகளை, இவ்வளோ ஆசை ஒரு சமூகத்துக்கு மனுஷனுக்கு ஆகவே ஆகாது. இல்லை எதை பார்த்தாலுமாயா வாங்குவீங்க? இவருக்கு என்ன பிக் பாஸில் இவருக்கு பிரச்சனை எனக்கு புரியல. இப்போ நீ நிஜமாக சொல்கிறேன், அடுத்த வீட்டில் நடக்கிறத எட்டி பார்க்கறதுன்னு ஒன்று இருக்கு பாருங்க, அது ஒரு அசிங்கம் என்பது கூட புரியாமல் தனபால் பிக் பாஸ் பார்ப்பது பிழை என்பதை தனபால் சம்பவிச்ச ஒத்துக்கணுமே தவிர மக்களை குற்றம் சொல்லிலாம் ஒன்றும் புரியவில்லை. நான் என்ன சொல்கிறேன், எதை வேணாலும் தான் போடுவான், அதனால் பார்த்துக்கிட்டு இருக்க முடியும். நான் போகிறோம், ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம் சாப்பிட, பதினஞ்சு பதார்த்தம் எழுதி வச்சிருக்கிறான், நூறு பதார்த்தம் எழுதி வச்சிருக்கிறான். நீ எப்படி சாப்பிட்ற? ரெண்டு இட்லி கொடு, நீ வயிறு சரியில்லைங்கிற, கொஞ்சம் சாக்கரை சர்க்கரையில் கொஞ்சம் கம்மியாக போடு காப்பியிலங்கிற. என்ன அர்த்தம்? உனக்கு சுகர் இருந்தால் சர்க்கரை கம்மியாக போட்டுக்கணும், சரியாக செரிக்கலைன்னா இட்லி திங்கணும்னு அறிவு இருக்குல்ல. அது மாதிரி தொலைக்காட்சிகளில் எது வந்தாலும் பார்க்கக்கூடாது, எது நமக்கு தேவையோ அதை பார்க்க வேண்டும் என்கிற புரிதலை உருவாக்காத சமூகத்திட்ட இருந்துக்கிட்டு யாரை தனபால் குறை சொல்கிறான்னு எனக்கு புரியலையே நடுவர்களே. இன்னொன்று சொல்லிட்டு போயிடுறேன், வீட்டுக்குள்ளே உண்மையாகவே யாரும் நல்லா சொன்னாங்க, அவர் தான் சொன்னார், தாத்தா பாட்டியில் இல்லைன்னு. தாத்தானா கொஞ்சம் நரைச்ச முடி இருக்கணும், கொஞ்சம் வழுக்கத்தலை இருக்கணும், ஒரு வேட்டி கட்டியிருக்கணும், கொஞ்சம் வெள்ளை சட்டை போட்டிருக்கணும். இப்படிலாம் இருந்தாதானடா குழந்தை தாத்தான்னு கூப்பிடும். நீ கிழமைங்கெல்லாம் டிஷர்ட் போட்டுக்கிட்டு ஜீன்ஸ் பேண்ட் போட்டுக்கிட்டு டை அடிச்சுக்கிட்டு பல்ல கட்டிக்கிட்டு இருந்தா எனக்கு தெரிஞ்சு வீட்டில் தாத்தனே இல்லை, கொஞ்சம் வயதில் பெரிய அப்பா இருக்காரே தவிர தாத்தன் இல்லாத சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் தயவுசெய்து புரிஞ்சுக்கங்க. அப்போ மீண்டும் மீண்டும் சுற்றி சுற்றி வந்து எங்கே தெரியுமா வருது இந்த சமூகம் என்பது? நான் எப்படி தெரியுமா பார்க்குறேன் நடுவர்களே, இந்த பாருங்க, இன்னைக்கு உறவுகள் கெட்டு போனதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறீங்க. ஒரு புகழ்மிக்க இயக்குனர், பேர் சொல்ல மாட்டேன், அவர் லவ் மேரேஜ் பண்ணவர். அவர் பொண்ணு ஒரு பையனை லவ் பண்ணிட்டான். போலீஸ் ஸ்டேஷன் கேஸ் போயிடுது. போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார எஸ்ஐ விசாரிக்கிறாரு. அந்த டைரக்டர் கேமரா முன்னாடி அழுகுறாருங்க, நான் பெத்த பொண்ணுங்க, இருபது வருஷம் தோளில் தூக்கி வளர்த்தங்க, இந்த பையன் தப்பான பையங்க, இவன் பின்னாடி போகிறாங்க, நான் என்ன பண்ணுறேன்னு தெரியலையே, நான் அந்த ஆள் அழுகுறான். கேமரா ஷூட் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா புகழ்மிக்கும் அழுதாதான் நம்ம ஊரில் எடுப்பாங்க, நாலு தான் எவனும் எடுக்க மாட்டான், எடுக்கிறான். நடந்த பெரும் அதிர்ச்சி என்ன தெரியுமா? பெத்த அப்பா அழுகும்போது அந்த பொண்ணு கொஞ்சம் கூட கவலைப்படாமல் சிரிச்சுக்கிட்டே கிராஸ் பண்ணுறா கேமராவை. இந்த அரங்கை பார்த்து நான் கேட்குறேன், நீ செஞ்சது சரியாகவே இருக்கட்டும் விடு, ஆனால் தன்னை வளர்த்த அப்பன் அழுகிறாங்கிறத பார்த்த பிறகு கூட ஒரு பெண்ணால் எப்படிடா சிரிக்க முடியுது? எங்கே தெரியுமா சிக்கல் இருக்குது? இதோ என் கையில் ஒரு பேனா இருக்குது, யூஸ் அண்ட் த்ரோ.
காப்பி குடிக்கிறோம், பிளேட் யூஸ் அண்ட் த்ரோ, தண்ணி பாட்டிலு யூஸ் அண்ட் த்ரோ, இதான் நீங்கள் கொடுத்த சமூகம். பேனா use and throw, paper use and throw, தட்டு use and throw, bottle use and throw என்று சமூகம் உருவாக்கிய விஷயம் அந்த குழந்தையை அப்பாவையும் யூஸ் அண்ட் த்ரோ என்று பார்க்க வைத்து விட்டது என்பதை நீங்கள் தயவு செஞ்சு மறந்துட வேண்டாம். இந்த சமூகத்தில் தான் பிரச்சனை இருக்கிறது. இதை சரி செய்த போதுதான் வீடும் சரியானது. விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.